Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆர் நடித்து முதல் ஐந்து இடத்தை பிடித்த சூப்பர் ஹிட் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆர் நடித்து பல படங்கள் நல்ல வெற்றிகளை பெற்றிருக்கின்றன. இருந்தாலும் ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் அதிக வசூல் செய்து முதல் ஐந்து இடத்தை பிடித்த சூப்பர் ஹிட் படங்களைத்தான் இப்பொழுது இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். முதல் இடத்தை பிடித்த படம் உலகம் சுற்றும் வாலிபன். இந்த படம் இருநூத்தி பதினேழு நாட்கள் வரை ஓடியது. பல ஊர்களிலும் மிகச் சிறப்பாக ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் வசூலில் வெளுத்து வாங்கியது. எம்.ஜி.ஆர் தயாரித்து இயக்கிய படம். இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு அதிக லாபம் கிடைத்தது. இந்த உலக சுற்றும் வாலிபன் படம் இதற்கு முந்தைய தமிழ் படங்களின் வசூல் சாதனையை முறியடித்திருந்தது. இந்த படமே முதல் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து இரண்டாம் இடத்தை பிடிக்கும் படம் எங்க வீட்டு பிள்ளை. இந்த படம் இருநூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள் வரை ஓடியிருக்கிறது. இந்த படம் பல ஊர்களிலும் மிகச் சிறப்பாக ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் வசூலில் வெளுத்து வாங்கியது. இந்த படம் இரண்டாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து மூன்றாவது இடத்தை பிடிக்கும் படம் உரிமை குரல். இந்த படம் இருநூத்தி முப்பது நாட்கள் வரை ஓடியது. இந்த படம் ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் மிகச் சிறப்பாக ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. குறிப்பாக சி சென்டர்களில் இந்த படத்தின் வசூல் மிக மிக அதிகமாகும். இந்த படம் மூன்றாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து நான்காவது இடத்தை பிடிக்கும் படம் மாட்டுக்கார வேலை. இந்த படம் நூற்றி எண்பத்தி ஒரு நாட்கள் வரை ஓடியது. இந்த படமும் ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் மிகச் சிறப்பாக ஓடி வசூலில் கலக்கியது. திரும்ப திரும்ப திரையிட்டு வசூலில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த படம் நான்காம் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து ஐந்தாவது இடத்தை பிடிக்கும் படம் அடிமை பெண். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் வரை ஓடியது. இந்த படமும் ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் மிக பிரமாதமாக ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் எம்ஜிஆருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. இந்த படம் ஐந்தாவது இடத்தை பிடிக்கிறது.
எம்.ஜி.ஆர் நடித்து இன்னும் சிறப்பாக ஓடி வசூல் சாதனை செய்த படங்கள் பல இருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இப்போது சொல்லப்பட்ட படத்திற்கு பிறகுதான் இடத்தை பிடிக்கின்றன. சரி விவஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.